السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر، هل في ذلك قسم لذي حجر. آمنا بالله. صدق الله المولانا الذي. ஆடும் மலர்களிலும் அலை பாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்கச் செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கு புகழ் அனைத்தும். முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலை போல் நள்ளிரவில் மனப்பரப்பும் நம் கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து இருக்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ. இந்த ஜும்ஆ தினத்தன்று துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் அதனுடைய சிறப்புகள், இந்த துல்ஹஜ் மாதத்திலே தியாகத் திருநாளாக கொண்டாடப்படுகின்ற அந்த திருநாள் தியாகத் திருநாள் எவ்வாறு வந்தது என்பதை பற்றி பேசுவதற்கு ஆசிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்திலே செய்யக்கூடிய நம்முடைய நல்ல அமல்கள் மற்ற நாட்களை விட இந்த நாட்களிலே செய்யக்கூடிய அமளியத்துகள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் இரட்டிப்பான நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு நன்னாளாக, புனித நாளாக இந்த 10 நாட்களை அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தி அவனுடைய அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிட்டு காட்டினார். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரி, வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரி, அதிகாலையின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா இந்த 10 நாட்களுடைய சிறப்பை பற்றி சிறப்பான முறையிலே அருள்மறையிலே குறிப்பிட்டு காட்டினார். இந்த 10 நாட்களிலே ஏனைய முன்னோர்கள், பெரியோர்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் நோன்பு நோற்பவர்களாக இருந்தார்கள். முதல் புறையிலிருந்த 9 நாட்கள் தொடர்ந்து நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த 10 நாட்களிலே 9வது நாள் யௌமுல் அரபாவாக இருக்கிறது. அந்த அரபா தினத்தன்று நாம் நோன்பு நோற்பது ஒரு சுன்னத் முஅக்கதாவாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்காக ஆட்சிகள் யௌமுல் நஹ்ர் என்று சொல்லக்கூடிய அந்த 10வது நாள் அந்த தியாகத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அறுத்து கொடுக்கக்கூடியவர்களாக. அந்த ஆசிரியர்களுக்கு அது கடமை. குர்பானி கொடுப்பது நபர்களுடைய நாட்களிலே அவர்கள் என்ன செய்வாங்க? ஹாஜிகள் குர்பானி கொடுப்பாங்க. இது போன்ற ஒரு தியாகத்தினால் எவ்வாறு வந்தது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் எல்லோருக்கும் தெரியும், அதிகமான முறைகளை கட்டிருப்போம். நீண்ட நாட்களுக்கு பின்னால இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ் தஆலா கிழவனாக இருக்கின்ற பொழுது ஒரு குழந்தை அல்லாஹ் தஆலா கொடுத்த அற்புதமான ஒரு குழந்தை. அந்த குழந்தையை எப்படியெல்லாம் அவர்கள் புகழ்ந்தவர்களாக அவர்கள் மீது முகப்பத் எந்த அளவுக்கு வச்சிருப்பார்கள் நம்ம எண்ணி பார்க்க. நீண்ட நாட்களுக்கு பின்னாலே ஒரு குழந்தையை பெற்றெடுத்தா அவரு ஒரு குழந்தை நம்ம சொல்லுவோம். அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக நம்ம என்ன செய்வோம்? அந்த குழந்தையை வளர்ப்போம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா நீண்ட நாட்களுக்கு பின்னாலே ஒரு குழந்தையை கொடுத்து ஒரு சோதனையை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு கண்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய பாதையில அறுத்து குர்பானி கொடுப்பதை போன்று ஒரு கனவு கண்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தாங்க, இதே கனவு வந்துட்டே இருந்துச்சு. அப்ப இந்த கனவை எப்படியாயினும் நினைவு படுத்த வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இந்த செய்தியை வந்து சொல்றாங்க. அருமை மகனே, என்னுடைய அருமை மகனே, நான் ஒரு கனவு கண்டேன், உன்னை வந்து அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுப்பதை போன்று கனவு கண்டேன். அதை நான் வந்து என்ன செய்யணும், அந்த கனவை நிறைவுபடுத்தணும் அப்படின்னு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொன்ன மாத்திரத்திலே நம்மளும் என்ன செய்வாங்க, எத்தனை குழந்தை இருந்தாலும் சரி நம்ம அறுக்கிறதுக்கு முற்பட மாட்டோம். 10 குழந்தை அல்லாஹ் தந்தானே, ஒரு குழந்தை அல்லாஹ் கொடுக்க சொன்னா நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், அதற்கு இணங்க மாட்டோம், ரொம்ப கஷ்டப்படுவோம், அப்படின்னா கொடுக்க முடியாது. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொன்ன உடனே மறுப்பு தெரிவிச்சாங்களா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆமா ஆமா, என்ன அறுக்காதே, எனக்கு நான் உயிர் வாழணும், நான் உயிர் வாழணும், என்னை அறுக்காதேன்னு சொன்னாங்களா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பாபாவிடத்திலே சொன்னார்கள், என்னுடைய தந்தை அவர்களே, அல்லாஹ்வுடைய உத்தரவு இருந்தால், அல்லாஹ்வுடைய கட்டளை இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, தாராளமான முறையிலே இதை அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நம்முடைய இப்லீஸ் லஅனத்துல்லாஹி சும்மா வருவானா? இப்லீஸ் லஅனத்துல்லாஹி இப்ராஹிம் நபி வந்து சொன்னான், என்னங்க ரொம்ப நாளைக்கு பின்னாலே அல்லாஹ் தஆலா ஒரு குழந்தையை தந்துக்கிறான், இன்னைக்கு என்னவா குழந்தை அடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுக்க போறீங்களா? என்னங்க எவ்வளவு நாள் நீண்ட நாளைக்கு பின்ன அப்படி செய்யலாமா? உங்களுக்கு வந்து அந்த குழந்தை மேல முகப்பத்து இல்லையா, பிரியம் இல்லையா என்றெல்லாம் ஆசை வார்த்தையை கூறிதான் செய்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஷைத்தானே இப்படி நாளுக்குள்ள பொதுவப்போ இந்த செய்தியில கொண்டு வராதுன்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி ஹாஜரா அம்மாட்ட வந்தான். இப்ராஹிம் நபி சொல்லி எந்த ஒரு பயனும் இல்லை என்பதன் காரணமாக ஹாஜரா அம்மாட்ட வந்து உடனே சொல்றார், என்னங்க நீண்ட நாளைக்கு பின்னால பெற்றெடுத்திருக்கீங்க ஒரு குழந்தை, அவ்வளவு குழந்தை, இப்படி உங்க கணவர் உங்க வீட்டுக்காரங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குழந்தைய அல்லாஹ்வுடைய பாதையில அறுத்து குர்பானி கொடுக்க போறாங்க.
நீங்க பாத்துட்டு சும்மா இருக்கீங்க, தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு ஹாஜரா அம்மாட்ட வந்து சொன்னா இப்லீஸ் ரஹ்மத்துல்லாஹி. ஹாஜரா அம்மா சொன்னாங்க, அவங்கள்ட்டையும் வந்து எப்படியோ மோதி பார்க்கலாம், எப்படியாச்சும் இதை நுப்பாட்டணும், நன்மைக்குரிய விஷயத்தை வந்து இப்ராஹிம் நபி செய்ய போறாங்க, அதை தடுத்து நுப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள்ல வந்து வந்து மோதி பார்க்கலாம். ஹாஜரா அம்மாட்ட போய் சொன்ன உடனே ஹாஜரா அம்மா யார் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை இருந்தால் என்னுடைய குழந்தைய அல்லாஹ்வுடைய பாதையில அறுத்து குர்பானி கொடுப்பதற்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அறுத்து கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம், உனக்கு என்ன ஆயிடுச்சு, உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, செய்தாங்க. ஹாஜரா அம்மா விரட்டி விட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னான், இஸ்மாயில என்ன உங்களுடைய பாவத்தை அறுக்க போறாங்க, நீ உயிர் வாழ்றதுக்கு பிரியம் இல்லையா? உலகத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்க உங்களை வந்து அல்லாஹ்வுடைய பாதையை அடுத்த குர்பானி கொடுக்க போறாங்கன்னா ஓடி போயிங்க சொன்ன மாத்திரத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன அடுத்து குர்பானி கொடுக்கறதுக்கு உனக்கு என்னப்பா, உன் மேல போட்டு பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி இப்லீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேசி அனுப்பிவிட்டான். இவ்வாறான முறையில பல வாக்குகள், வாக்குமூலங்கள், பல வாக்குவாதம், மூன்று பேர்த்தையும் வந்து மூணு பேர்த்தையும் தோல்வி இப்லீஸ் ரஹ்மத்துல்லாஹி. அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே குர்பானி கொடுப்பதற்காக எங்க வர்றாங்க? எங்க வர்றாங்க? மலையடிவாரத்துக்கு வர்றாங்க. மலையடிவாரம். அந்த மலையடிவாரத்துல வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட்டிட்டு வந்து அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க அந்த கனவை நினைவாக்குவதற்காக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை, அருமை மகனை அறுத்து குர்பானி கொடுப்பதற்காக ஆயத்தமாக ஆகிவிட்டார்கள். உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய பாபா அவர்களே, நீங்க என்ன வந்து அறுத்து குர்பானி கொடுக்க போறீங்க, நீங்க வந்து ஒரு நாள் என்னை அறுக்குகின்ற பொழுது, என்னை அறுக்குகின்ற பொழுது உங்களுக்கு திடீர் இறக்கம் வந்தாம வந்திருக்கும். அதனால கொஞ்சம் சாட்சியாக அறிங்க பாருங்க, சாட்சி அருங்க அப்படியே படத்தை வாட்சி. அப்போ இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான கூரான கத்தி தான் கொண்டுட்டு போறாங்க. கூரான கத்தி லேசா வச்ச உடனே என்ன செஞ்சிடும்? டக்குன்னு அறுத்துடும். அப்படிப்பட்ட கூரான கத்தியை தான் கொண்டு வர்றாங்க இப்ராஹிம் நபி. இப்பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க தக்பீருடன் அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு அறுக்கிறாங்க. அறுக்க மாட்டது. ஏன் அறுக்க மாட்டது? அந்த கத்திக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? அறுக்கிறாங்க, அறுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அறுக்கிறாங்க, அறுக்க மாட்டேங்குது கத்தி. உடனே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கோபம் கொண்டு என்ன செஞ்சாங்க? கத்தியை தூக்கி எறிஞ்சாங்க மலைய. மலையை என்ன செஞ்சது? தூள் தூளா போச்சு. அப்ப அன்புக்குரியவர்களை சிந்திச்சு பார்க்கறேன், அல்லாஹ்வுடைய உத்தரவு தான். ஆனா அதை வந்து இவங்க வந்து தர்க்கீக்கான முறையில, உறுதியான முறையில கடமை வந்து நிறைவுபடுத்தணும் என்ற இந்த நோக்கத்துல அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றியதன் காரணமாக அல்லாஹ் தாலா வந்து அல்லாஹ் தாலாவுடைய கட்டளை கொடுத்தாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கக்கூடாது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் வாழணும் என்று அந்த கட்டளை எழுதிருக்கு. அதனால இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே அல்லாஹ்வின் மூலமாக மலக்குகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தாலா நல்ல கொம்பு உள்ள கிடாயை கொண்டு வந்து அல்லாஹ் தாலா வந்து நீங்க வந்து கடமை என்ன செஞ்சீங்க, நினைவுபடுத்திட்டீங்க. உங்களுடைய மகனை அறுக்கிறது அது கத்திக்கு மேல நீங்க கோபப்பட்டது வேஸ்ட், கத்திக்கு வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லை, அதனால அது அறுக்கல. இப்பொழுது நீங்கள் இந்த கிடாயை என்ன செஞ்ச அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுங்க என்று சொன்ன மாத்திரத்தில் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்பொழுது அதை கத்தியை வச்சு அறுக்கிறாங்க. சரசரன்னு அறுத்துருச்சு ஒரு செகண்ட்ல. அதை அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செஞ்சாங்க? குர்பானி கொடுத்தாங்க. அந்த தியாக திருநாளை தான் நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் இந்த ஹஜ் பெருநாளாக கொண்டாடி வருகிறோம். அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்து இருந்தால் ஒரு வீட்டுல என்ன ஒரு குழந்தை கொடுக்கணும். கொடுப்பீங்களா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அன்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்து குர்பானி கொடுத்திருந்தால் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் கொடுக்கணும். அல்லாஹ் தஆலா அதை என்ன காப்பாற்றி ஆட்டுக்காரை கொடுத்தா போது மிகப்பெரிய நன்மை என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன செஞ்சான்? இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு அது ஆட்டு கொடுக்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆட்சி குர்பானி கொடுத்தா என்ன பயனு? குர்பானி கொடுக்கறதுனா என்ன பயனு? மிகப்பெரிய நன்மைங்க. எவ்வளவு நன்மைங்க? சஹாபாக்கள் கேட்டாங்க, எவ்வளவு நன்மை அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த தோளினுடைய ரோமம் இருக்குல்ல, தோளினுடைய ரோமம், அந்த தோளினுடைய ரோமம் எவ்வளவு இருக்கு ஒரு தோல்ல, அந்த அளவுக்கு நன்மை கிடைக்குமா? ஒவ்வொரு ரோமம் எண்ணி பார்த்து பாருங்க எவ்வளவு இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கிறார். இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள் என்னங்க? ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய 10, 11, 12, 13 நாட்கள்ல என்ன செய்யணும்? குர்பானியை கொடுக்கலாம். ஹஜ்ஜி பெருநாள் அன்னைக்கு நம்ம வட்டலப்பம் கடப்பாரி ரொட்டியெல்லாம் சாப்பிட்டு நம்ம தம்மு அடிக்கிறோம். தொழுகை இப்ப பெருநாள் தொழுதுட்டு வந்துட்டோம். ஆனா வந்து காய் அறுப்பதற்கு ரொம்ப சோர்வா இருக்குதா? பரவாயில்லை, அடுத்த நாள் கொடுங்க. ஹஜ்ஜி பெருநாள் அன்றைக்கு மட்டும்தான் இல்லை, 3 நாள் தொடர்ந்து இருக்குது தஷ்ரீக்குடைய நாட்கள். அந்த நாட்கள் அடுத்த நாள் கொடுக்கலாம். அதே சமயத்துல ஒருவன் தொழாமல் என்ன செஞ்சுட்டான்? குர்பானியை கொடுத்துட்டான். அது வந்து குர்பானியாக ஆகாது. நேர்ச்சை மாதிரி சாதாரணமான முறையில ஒரு தர்மமாக தான் ஆகும். குர்பானியினுடைய நன்மை எப்ப கிடைக்கும்னா, அந்த பெருநாள் தொழுகை முடித்த உடனே என்ன செய்யணும்? வந்து வீட்டுல வந்து அறுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அதிகமான முறையில வெளியில அப்படியே ஒற்றர் பூமியில என்ன செஞ்சுக்காங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈதுல் அல்ஹாவா இருந்தாலும் சரி, ஈதுல் ஃபித்ரா இருந்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரள் தொழுகை தான் சொல்வதாக ஹதீஸ்கள்ல காணப்படுகிறது. நம்முடைய இமாம்கள் வெவ்வேறு கருத்து வேற்றுமை இருந்தாலும் எதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாளை ஈதுல் அல்ஹாவை ஈதுல் அல்ஹா தொழுகையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வச்சுக்காங்க, தொழுதுக்காங்க. தொழுத உடனே தான் என்ன செஞ்சுக்காங்க? அந்த குர்பானை கொடுத்ததாக ஹதீஸ்கள்ல காணப்படுகிறது. அப்ப தொழுவதற்கு முன்னால் என்ன செஞ்சிருக்கிறது? இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் பட்டினிக்காக இடத்தை குர்பானி கொடுக்கிறது ஆர்வம் தொழாமையை வந்து தொழாம குர்பானி கொடுக்கிறது சால சிறந்தது அல்ல. முன்குரியவர்களே, இதுல பல பேணுதல்கள் இருக்கிறது. குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு பேணுதல் இருக்கிறது. எப்ப இருந்துங்க, எந்த நேரத்திலிருந்து? அதாவது நமக்கு பிறை காணப்பட்டதிலிருந்து 9 நாள் வரைக்கும் என்ன செய்யணும்? நகம் வெட்டக்கூடாது. எந்த ரோமத்தையும் கீழ் ரோமமாக இருந்தாலும் சரி, மேல் ரோமமாக இருந்தாலும் சரி, எந்த ரோமத்தையும் களையக்கூடாது. ஹஜ்ஜி பெருநாள் ஹஜ்ஜியினுடைய பிறையை பார்த்துட்டீங்க, முதல் பிறைய. அந்த முதல் பிறையிலிருந்து பார்த்ததுல இருந்து 9 நாட்கள், அதாவது ஹஜ்ஜி பெருநாள் கொண்டாடுவது வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? பெருநாள் வரைக்கும் எந்த ஒரு ரோமத்தையும் நகம் வெட்டத்திலிருந்து ஷேவிங் பண்றதுல இருந்து எதுவுமே செய்யக்கூடாது. எப்ப செய்யணும்? குர்பானி கொடுத்த உடனே என்ன செஞ்சுக்கலாம்? நல்லா சேவிங் பண்ணி வாங்குற மாதிரி வரலாம். ரோடு நோக்கி தான் வர முடியும். என்ன சொல்லுவாங்கன்னா, ரோடு தான் இருக்கிறேன். அப்ப அன்புக்குரியவர்களை பல சட்ட திட்டங்கள் இருக்கிறது. குர்பானி கொடுப்பதற்கு பல திட்டங்கள் இருக்கிறது. ஆடு எப்படி இருக்கிறது? ஆடு நல்ல பல்லு உள்ள ஆடாக, நல்லா மென்று சாப்பிடக்கூடிய நல்ல பருமனான ஆடு. அதாவது 6 மாதமா இருந்தாலும் குரு குரு இருக்கிறது ஆடு. பார்த்தாக்கா சோமையா காது வெட்டப்பட்டு காது நொண்டி அழைக்கக்கூடிய ஆடு கொடுக்கலாமா? அது குர்பானி கொடுக்கறது கூட ஒரு விஷயம். அதே மாதிரி மாடா இருந்தாலும் சரி, 2 வருஷம் பூர்த்தி ஆகிக்கணும். மாடு சின்ன சின்ன குட்டியெல்லாம் போட்டு அறுத்து குர்பானி கொடுக்கிறது, கூட்டு குர்பானி கொடுக்கிறது. சிலர் என்ன செய்றாங்க, சின்ன சின்ன குட்டியை போட்டு அறுத்து ஆளுக்கு 5 கிலோ வச்சுங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சொன்னாங்க, 5 கிலோ கடையில் போய் வச்சுக்கிறாங்கன்னா, நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள், அதாவது ஆடு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், மாடு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஒட்டகம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், நீங்க அதை பார்க்கிறது ரொம்ப சிறந்தது. அந்த இடத்துல நீங்க ஆளாக இருக்கிறதும் சிறந்தது. நீங்க இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம ஏதோ கடமைக்காக ஒரு 3000 4000 கொடுத்துட்டோம் அப்படின்னு இருக்காதீங்க. எந்த மாட்டை வாங்கிக்கிறாங்க, எப்படிப்பட்ட மாடு, அது நல்ல 2 வருஷம் பூர்த்தியான மாடை இருக்குதா அப்படின்னு நீங்க போய் பார்க்கணுங்க. வெளிநாட்டுல இருக்காங்க, கூட்டு குர்பானி கொடுக்குறாங்க, ஒரு 3000 3500 கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்க ஏதோ நன்மை கிடைக்குதுன்னு கொடுக்குறாங்க. அதே சமயத்துல டிஜிட்டல் இந்தியா இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்கு மாடு பார்க்கணும். நல்ல நல்ல மாடா இருக்குதா, 2 வருஷம் பூர்த்தி ஆகணும் மாடா இருக்கா அப்படின்னு அதான் வாங்கணும்.
அதாவது நம்முடைய செல்போன்லயே பார்க்கலாம், மாடு இருந்தாங்க பாத்தீங்களா அப்படின்னு அதுல உள்ள அறுக்கக்கூடியவங்க அதுல ஈடுபட்டவர்கள் அதை என்ன செய்யணும், அப்படியே காட்டணும். இதான் மாடுங்க, 7 பேருக்குள்ள மாடு, இந்த மாடு 7 பேருடைய பேரை வாசிச்சு நீங்க வந்து என்ன செய்யணும், குர்பானி அல்லாஹ்வுடைய பாதையில் அறுத்து குர்பானி கொடுக்கணும். 10 மாடுக்கு மாடை வாங்கிட்டு 5 மாடு அறுக்கிறது மிகப்பெரிய துரோகமா. அன்புக்குரியவர்களே, 5 கிலோ கொடுக்கறது எந்த சட்டமும் கிடையாது, எந்த சட்டமும் அப்படிலாம் இல்லை. 5 கிலோங்கிறது வந்து ஏதாவது அவங்க குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில ஒரு குத்து மதிப்பாக கொடுக்கணும். 5 கிலோ நிறுத்தி கொடுப்பதாக எந்த ஹதீஸ்களையும் காணப்படல. அன்புக்குரியவர்களே, குர்பானி கொடுக்கிறது நீங்க வந்து அப்படியே சேமிச்சு வச்சுக்கிறீங்கன்னு ஹதீஸ்கள் தான் பார்க்கணும். என்ன செய்யலாம், நம்ம வீட்டுல அந்த குர்பானி கறி என்ன செய்யலாம், நம்ம சாப்பிட்டு சேமிச்சு வச்சுக்கலாம். அதே சமயத்துல ஏழைகளுக்கு கொடுக்கணுங்க. நம்ம சொந்த பந்தங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு ஏழைகளுக்கு கொடுக்காம நல்ல ஈரல், மாங்காய், கிட்னி இவைகளெல்லாம் எடுத்து நம்மளுடைய வீட்டுக்கு தேவைக்கு வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்கள் அந்த ஈர சாப்பிடுறதா அவங்களுக்கு ஒரு சொந்த துண்டு வெட்டி போட்டு கொடுக்கணும். அதுதான் இஸ்லாமுடைய பண்பாடு. இஸ்லாம் அதுதான் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய இந்த குர்பானி அந்த நன்மை சேர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில இஹ்லாஸான முறையில மன தூய்மையுடன் நீங்கள் பார்த்து அதே சமயத்துல அதை ஒரு வாரத்துக்கு முன்னால வாங்கி கட்டி போட்டு அதுக்கு தீ போட்டு வளர்த்து அது தன்னுடைய பக்குவத்துக்கு வந்து வீட்டுல போட்டீங்கன்னா என்ன செய்யலாம், நல்லா சாதாரணமா புது மாப்பிள்ளை ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, நல்லா போனிட்டு எல்லாம் நல்லா ஈரமாக எல்லாம் கொடுத்து நல்லா அப்படி என்ன செய்வாங்க, ரெடி படுத்துவாங்க. அதை போன்று நம்ம என்ன செய்யணும், ஒரு ஆடு தாய் குர்பானி கொடுக்க போறாரு, அவர் என்ன செய்யணும், ஒரு வாரத்துக்கு முன்னாலே பேரை கூட எழுதி என்ன செய்யலாம், அதை குறிப்பிட்டு ஒரு அடையாளம் இடுவதற்காக அடையாளம் இடுவது என்பதை பற்றியும் ஹதீஸ்கள்ல காணப்படுகிறது. அப்ப வீட்டுல வச்சு ஒரு வாரத்துக்கு வச்சு நல்லா பராமரிச்சு அதை அறுக்கிறது சால சிறந்தது. அதே சமயத்துல கதாபுக்காரெல்லாம் வச்சு வாங்கிக்கிட்டு அவன் இடையில வச்சு அவற்றை விற்கிறது இன்சியில போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய அடையாளத்தை போட்டு ஒரு வாரத்துக்கு மேற்சேர்ந்து அனுப்பலாம், அது சால சிறந்ததாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, போன்ற சட்ட திட்டங்களை பேணுதலோடு என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் கையாள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த தியாக திருநாளை நாம் கொண்டாட இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தியாக திருநாளை நம்முடைய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாக திருநாளாக இருக்கிறது. அவர்களுடைய பண்பாடு என்னங்க? இப்ராஹிம் நபியுடைய பண்பாடு தெரியுமா? இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னைக்கும் விருந்தாளி இல்லாம என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. நம்ம பெருநாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? வட்டல போன கடப்பாச்சி வீட்டுல பல வகை அருட்சுவை உணவுகள் தயாரிக்கப்பட்டு அவர்களுடைய குடும்ப மக்கள் நல்லா சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இப்ராஹிம் நபியுடைய தியாக திருநாளை வந்து கொண்டாடக்கூடியவர்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய பண்பாடை வச்சு என்ன செய்யணும்? அந்த தியாக திருநாளை நாம் கொண்டாடணும். அப்போ ஏழைகள் வந்து சாப்பிடாம அவர்களுக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் ரொட்டி கிடைக்குமா? நல்ல கறி கிடைக்குமா? ஆட்டுக்கறி யாராவது தருவாங்க, குர்பானி தாரிகள் அறுத்து அதை வச்சு நம்ம பிரியாணி போட்டு சாப்பிடலாமேன்னு நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யுங்க? குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஏழைகளுக்கு கொஞ்சம் கொடுங்க. அதுதான் சால சிறந்தது. இப்ராஹிம் நபியுடைய பண்பாடு அதுதான். இப்ராஹிம் நபி அதான் விரும்பினாங்க. என்றைக்கும் அவங்களுடைய வரலாற்றை புரட்டி பாருங்க, இப்ராஹிம் நபியுடைய வரலாறு. என்றைக்குமே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கேயாவது தேடி போய் சென்று ஒரு விருந்தாளியை கூட்டிட்டு வந்து தன்னுடைய வீட்டு பக்கத்துல வச்சுதான் சாப்பிடுவாரு. அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக திருநாளை கொண்டாட இருக்கக்கூடிய நேரம் நெருங்குகிறது. ஒரு வாரத்துல வந்துருது. அப்ப அன்புக்குரியவர்களே, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பண்பாடின் பிரகாரம், அவர்களுடைய அந்த வழிமுறையின் பிரகாரம் நாம் இந்த தியாக திருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.